Street Mic நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை மெரினால தான் இருக்கோம். மக்களை பார்த்து அவங்கக்கிட்ட கேள்விலாம் கேட்க போகிறோம். அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க, எப்படி சொல்கிறாங்க நீங்களும் பாருங்கள்.
ஆமாம் மக்களே, இன்றைக்கி நிறைய கேள்வி கேட்க போகிறோம். நம்ம மெரினால அவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு புரிஞ்சிக்க போகிறோம். நாங்கள் கேட்க போகிற கேள்வி உங்களுக்கும் புரிஞ்சிருந்தா அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
ப்ரோ, லைஃப்பில் உங்களை பற்றி பெருமையாக நினைக்கிற ஒரு விஷயம் உங்களை நீங்களே.
சிலவருக்கு என்ன ப்ரோ சொல்ல போறீங்க? என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
லவ்வருக்கு அவங்க ஹஸ்பண்டுக்காவது உண்மையா இருங்கன்னு சொல்ல விரும்புகிறேன்
ப்ரோ. சில விஷயத்தை கடந்தே போக முடியாது இல்லையா? அந்த மாதிரி உங்களால கடந்து போக முடியாத ஒரு விஷயம்னா அது என்னன்னு சொல்லுவீங்க?
பொண்டாட்டியை கடந்து போக முடியாது, அவ்வளோதான்.
துமாரிக்கோ மார் தூங்கா.
வீட்டில் நீங்கள் தனியாக இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க?
வீட்டில் தனியாக
என்ன நினைச்சு நானே பெருமைப்பட்டுக்கிற அளவுக்கு என்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்குன்னா அது என்ன டேலண்ட் உங்களுக்கு?
டைமை நல்லா வேஸ்ட் பண்ணுவேண்ணா.
அது டேலண்டா?
ஆமாண்ணா, எனக்கு அது டேலண்ட்ண்ணா.
நல்லா விளையாடுவேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். இதுதானே தேவை.
ஸ்போர்ட்ஸ்னா கொஞ்சம் ஆர்வம், ஒரு நல்லா என்ஜாய் பண்றதுன்னா ஒரு இஷ்டம், அவ்வளோ.
உங்களை பற்றி நீங்களே பெருமையாக நினைக்கிற ஒரு விஷயம் என்ன? என்ன ப்ரோ?
அவனை பத்தி கேவலமா தான் நிறைய நினைக்கலாம்.
அவரை பத்தி அவர் பர்சனலாக நிறையா இருக்கும்.
இல்லை டெய்லி 4 மணிக்கு எந்திரிச்சு யோகா பண்ணுவேன். அதை நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். டெய்லி ஈவினிங் 6 மணி ஆனால் ஒர்க் அவுட் ரெகுலராக பண்ணுவேன், கபடி ப்ராக்டிஸ் பண்ணுவேன். அந்த வகையில் நான் ரொம்ப பெருமை.
ஆமா, ஹாஸ்டல்ல இருக்கா, ரூம்க்குலாம் பண்ணுவான். ரூம் விட்டு போக மாட்டான், அவனே தனியா ப்ராக்டிஸ் பண்ணிக்குவான்.
நீ நம்பாதண்ணே, பொய் சொல்றானே.
இல்ல ப்ரோ, நான் நம்பல ப்ரோ, நீங்க சொல்லுங்க. அதுதான் நான் உங்கள்ட்ட மைக் காட்டுறேன்.
அந்த மாதிரி தான் பெருமையா நினைப்பேன். சில பேர் ஹெல்ப் பண்ணணும்னு தோணும், அதவே நான் பெருமையா நினைப்பேன். ஆனா ஹெல்ப் பண்ண மாட்டேன், அது தோன்றதவே நான் பெருமையா நினைப்பேன்.
Super super.
என்னை பற்றி நானே பெருமையாக நினச்சிருந்தா ஒன்று ப்ரோ, எனக்குன்னு ஒரு கஷ்டம் வந்தால் நான் என் சப்போர்ட் மேலே தான் நிற்பேன். யார்கிட்ட போய் நான் இது கேட்க மாட்டேன். பட் எனக்கு கிடச்சது லைஃப்பில் பெருமையான விஷயம் என்ன, எங்கள் அம்மா. எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா அவங்க கிடச்சதுனால தான் நான் இப்போ ஒரு ஸ்டேஜில் இருக்கேன்.
இப்போ நான் ஏதாவது நினச்சேன்னா அதை அடைஞ்சிடுவேண்ணா. இப்போ ஏதாவது இப்போது சப்போஸ் இப்போ கிரிக்கெட்டில் வந்து இப்போது ரன் அடிக்கணும், விக்கெட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா அதை எடுத்துடுவேன். அதே மாதிரி எக்ஸாம் அந்த மாதிரி நான் பாஸ் பண்ணி என்னால் முடியும்.
அப்போ நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்குது அதை சொல்ல வரீங்களா, இல்லை நீங்கள் அது போல் பண்ணிட்டு வாங்குறீங்களா?
ஆமாம், எதுவாக இருந்தாலும் அது முயற்சி எத்தையாவது பண்ணிடுவேன்.
என்ன நினைச்சியா? நான் என்ன சொல்றது, நான் எனக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சிது, அதே ஒரு நான் பெருமையான விஷயம் தான் நினைப்பேன்.
Super super. என்ன வேலை ப்ரோ அது?
நான் ஒரு எலக்ட்ரிக்கல் கம்பெனியில் வேலையை பார்க்குறேன். நான் பேனல், எலக்ட்ரிக்கல் பேனல் இருக்கிறேன். அதுலேருந்து கிடைச்சது ரொம்ப இதுதான். ஃபுல்லாக பேசி ஃபுல்லாக இங்கிலீஷில் பேசணும், ஃபுல்லாக டெக்னிக்கலாக பேசணும். அது கிடைச்சது ஒரு நல்லது தான். அது ஒரு பெருமையாக நினைப்பேன், அவ்வளோதானே.
யாருமே வண்டி கற்றுக் கொடுக்கல, எல்லா வண்டியும் நானாக ஓட்ட கற்றுக்கிட்டேன்.
நீங்களா கற்றுக்கிட்டீங்க?
ஆமாம், நானாக கற்றுக்கிட்டேன், பார்த்து கற்றுக்கிட்டேன். யாரும் சொல்லிக் கொடுக்கல, நானாக கற்றுக்கிட்டேன். அது இன்னைக்கு நம்மளை கவர்ந்து பண்ணுது, அவ்வளோதான்.
அந்த வேலை தான் இன்னைக்கு பண்றீங்க?
ஆமாம், வண்டி தான்.
லைஃப்ல இன்னைக்கு டிரைவிங்னா சோறு போடுது.
ஆமாம்.
சூப்பர்.
இதுக்கு முன்னாடி நிறைய கோவம் வரும்.
சூப்பர்.
இப்போ வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். ஸோ அது எனக்கு பெருமை தான். ஏன்னா நிறையா டென்ஷன், கோபம் அதிகமாக இருக்கும். அதனால நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இப்போ கோபம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறதுனால.
நீங்கள் லைஃப்பில் ஸ்ட்ரெஸ் ஆனால் என்ன பண்ணுவீங்க?
சாப்பிடுவேன்.
பிடிச்சதை வாங்கி சாப்பிடுவோம்.
பிடிச்ச வாங்கி சாப்பிட்டா ஸ்ட்ரெஸ் எல்லாம் சரியாயிடுமா?
அப்போதைக்கு.
அதுக்கப்புறம் அதுதான் கேட்குறேன் நான்.
அதுக்கப்புறம் நான் முழுமையாக எப்பவுமே கிளியர் ஆகாது.
முழுமையாக அது கிளியர் ஆகாதுல்ல?
ஏதாச்சும் ஒன்று இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நமக்கு என்ன பிடிச்ச சாப்பிடுவோம், இல்லை மூவிஸ் பார்க்குறது அப்படின்னு அப்பப்போ அதை கிளியர் பண்ணிக்கிறது தான். அது வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறதுக்குலாம் அதெல்லாம் கண்டினியூஸ் தான், லைஃப் ஃபுல்லாகவே இருக்கும்.
19 கிட்ஸ்னு கேள்விப்பட்டிருக்கியா? அந்த மாதிரி ஒரு இனம் இருந்தது தெரியுமா? அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புற?
அவங்களுக்கா? அவங்களுக்கு
இல்ல கலாய்க்கிறாங்களா உங்களுக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது
அப்படிலாம் இல்லை, எல்லாருக்கும் கல்யாணம் ஆகும் தானே. அது அவங்கவுங்க டைம், அவங்க கரெக்ட் பண்ணுறதை பொறுத்து இருக்குது.
கரெக்ட் பண்ணுவேன் பார்த்துக்க. ஒரு 2K kids பையன் 19 கிட்ஸ் பையனுக்கு கரெக்ட் பண்ண தெரியலங்கிறாப்புல. சோகமாக இருக்கும்போது என்ன நீங்கள் யோசிப்பீங்க?
ஏதாவது புதுசாக கற்றுக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் சோகத்தை யோசனை.
ஓகே, அந்த மாதிரி யோசிக்கும் போது உங்களுக்கு அந்த அந்த சோகம் Okay okay okay.
மைண்டு போயிடும்.
நீங்கள் யார் ரசிகர்ண்ணே? யார் படம் விரும்பி பார்ப்பீங்க?
எனக்கு படம்னா யார் ரசிகர்லாம் சொல்கிற அளவுக்குலாம் கிடையாது, எந்த ரசிகருமே கிடையாது. அந்த காலத்தில் நாகேஷ் மட்டும் கொஞ்சம் பிடிக்கும், அவ்வளோதான்.
ஓகே.
தமிழ் மூவிஸ் எதனா பார்த்துருக்கியா?
சுமி பார்த்துருக்கேன்.
டைலாக் எதனா தெரியுமா?
தெரியும்.
பேசு எதனா ஒரு டைலாக். என்னடா இது? என்ன டைலாக் பேசுனா நடிச்சு காட்டாத, டைலாக் பேசு. லவ் பண்ணிருக்கீங்களா நீங்க?
இல்லை ப்ரோ.
லவ் பண்ணி ஏமாந்துருக்கீங்களா?
ப்ரோ லவ்வே பண்ணதில்லை, லவ் பண்ணி ஏமாந்துருக்கேன்.
எப்படி ஒரு பையன் லவ் பண்ணாம இருப்பான் இந்த காலத்துல போயிட்டு? இவ்வளவு அழகா ஸ்மார்ட்டா இருக்கீங்க உங்களை எதுவும் லவ் பண்ண இல்ல?
ப்ரோ. அங்க பாக்குறாங்க பாத்தீங்களா, பாக்குறாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து உங்களை கமெண்ட்ஸ்ல திட்டக்கூடாதுன்னு வேண்டிக்குவாங்க.
ஏன்?
ஏன்னா நீங்க இப்போ சொன்ன வார்த்தை அப்படி இருக்கு.
இப்போ எது இப்போ அந்த கமெண்ட்ஸ்ல அவங்க பாக்குறாங்கிறதுனால தான் இல்லைங்கிறியா? யாருன்னா கமெண்ட்ல போட்டு நம்பர்
இல்ல ப்ரோ, இங்க போறாங்க.
உங்களுக்கு அதிகமா ஸ்ட்ரெஸ் இருந்தா நீங்க என்னென்ன பண்ணுவீங்க?
ஸ்ட்ரெஸ்னானே
சோகம், ஃபீலிங்ஸ், தனிமை.
நேரா ஒயின் ஷாப் போயிடுவேன்.
Wine shop.
ஆமா.
என்ன பண்ணுவீங்க ஒயின் ஷாப்
போயிட்டு ஒரு குவார்டர் அடிப்பேன். நிம்மதியாக இருந்தால் ஒரு குவார்டர் அடிப்பேன், நிம்மதியெல்லாம் ஒரு 2 குவார்டர் அடிச்சுட்டு வீட்டில் வந்து மட்டையை படுத்துருவோம், அவ்வளோதான்.
அது எப்படி நிம்மதி இருந்தா ஒரு மாத்திரை?
அப்போ வந்து உடம்பு கொஞ்சம் உடம்பு வலிக்காக குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதி இல்லைன்னா ஒரு 2 குவார்டரை குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து யார் முகத்தையும் பார்க்க மாட்டேன். அப்படியே போகிற எழுத்து போட்டு தூக்கிடும். காலைல 7 மணிக்கு எழுந்திருப்பேன், குளிப்பேன், வேலைக்கு போயிடுவேன், அவ்வளோதான். அப்படி போயிட்டு வேலையை பார்த்துட்டு திருப்பி வருவான். திருப்பி அன்னைக்கு இது டார்ச்சர் இருந்ததுன்னா 2 3 ஆகும், அவ்வளோதான். அப்படியே போயிட்டு இருந்தோம்னா நம்ம மேலே போயிட வேண்டியதுதான் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க நிப்பாட்ட வேண்டியதுதான்.
சரி, இனிமே அதிகமாக குடிக்காதீங்க.
இல்லை இல்லை சொல்கிறோம், ஆனால் நம்மளுக்குன்னு ஒரு உடம்பு கண்டிஷன் இருக்குல்ல, அது நிப்பாட்டுறோம் சும்மா போய்.
நம்மளை பார்த்தாலே யாரையோ பார்க்குற மாரி அப்படியே நம்ம அப்போ ஃபஸ்ட்டு என்னன்னா நம்ம சேர் வாரி இருந்தால் கூட
ஓரளவு நான் இவனுங்களுக்குலாம் அட்வைஸ் பண்ணுவேன் ப்ரோ, இப்படி தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு. நான் இங்கே சொல்லிகிட்டே இருக்கும்போது எல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு பாத்ரூம் போயிடுவாங்க ப்ரோ.